Hi all, welcome to the Vicky Smash channel. நாம் இந்த ஜேர்னியில் பார்க்க போகிறது National Livestock Mission N L M. அந்த ஸ்கீமில் ஆடு வளர்ப்பு, தீவனம், பன்றி வளர்ப்பு இது போன்ற பண்ணை தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நமக்கு மானியம் தராங்க. ஸோ அதை எப்படி ப்ராசஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம இந்த ஜேர்னியில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள். ஆடு வளர்ப்பில் N L M ஸ்கீமுக்கு நான் ட்ரை பண்ணும்போது என் சைடு கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருந்து அதனால் ஃப்ரெண்டுக்கு நான் மூவ் பண்ணேன். ஃபஸ்ட்டு ரெக்குயர்மெண்ட்டு லேண்டு தான். அதில் நூறு ஆடு தான் குறைஞ்சதே நம்ம வளர்க்குற மாதிரி சப்சிடி கொடுக்குறாங்க. ஸோ அப்படி நமக்கு நூறு ஆடு வளர்க்குறதுக்கு கொட்டகை போடுறதுக்கு இடமும், அதுக்கு தீவனம் உற்பத்தி பண்ணி பில் வகையெல்லாம் போட்டு நம்ம அறுவடை பண்ணி ஆடுகளுக்கு தீவனமாக கொடுக்குற மாதிரி அதுக்கு தனி இடமும் நம்ம காமிக்கணும். நூறு ஆடுகளுக்கு இருபது லட்ச ரூபா வரைக்கும் தேவைப்படுது. அதில் பத்து லட்ச ரூபா நாம இனிஷியலாக இன்வெஸ்ட் பண்ணோம், நம்மளுடைய கான்ட்ரிபியூஷனாக இருக்கணும். மீதி பத்து லட்ச ரூபா கவர்மெண்ட் சைட்லேருந்து சப்சிடியாக வரும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மானியமாக கிடைக்கும். நம்மளால் அவ்வளோ பெரிய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ண முடியல, இல்லை நம்ம கையில் கொஞ்சம் அமௌண்ட்டு தான் இருக்குது, மீதி அமௌண்ட் வந்து நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லைன்னா நாம் அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி லோனுக்கு கன்வெர்ட் பண்ணிக்கலாம். டிரான்சாக்ஷன் கரெக்டாக இருந்து சிபிலில் ஓகேவாக இருந்ததுன்னா, மேனேஜர் ஓகே சொல்லிட்டாருன்னா நம்ம வந்து லோன் வந்து அப்ரூவ் வாங்கிட்டு அந்த சாங்ஷன் லெட்டரை வச்சு நாம் வந்து சப்சிடிக்கு அப்ளை பண்ண முடியும். நம்ம சைடில் டாக்குமெண்ட் என்னென்னலாம் ப்ரிப்பேர் பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு லேண்ட் டாக்குமெண்ட். லேண்ட் நம்ம பேரில் இருந்ததுன்னா கன்ஃபியூஷன் இல்லை, ஜஸ்ட் அது ஒரு பிடிஎஃபாக அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை ஸ்கேன் பண்ணி வச்சுக்கலாம். அதர்வைஸ் நம்ம வீட்டில் இருக்கவங்களுடைய பேரில் இருக்குன்னா அந்த லேண்டை அவங்ககிட்டேருந்து நம்ம லீஸுக்கு எடுக்கிற மாதிரி அதை அக்ரிமெண்ட் போட்டு வச்சுக்கணும். இல்லையா நீங்கள் வெளியில் கூட நீங்கள் பார்க்கலாம், ப்ரைவேட்டாக நீங்கள் பார்த்துட்டு கூட நீங்கள் லீஸுக்கு அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம். N L M ஸ்கீமை குறைஞ்சது அஞ்சு வருஷத்துக்காவது நம்ம ரன் பண்ணி காமிக்கணும். அதனால் அஞ்சு வருஷத்துக்காவது நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ அந்த அக்ரிமெண்ட்டை நோட்டரி பப்ளிக் போயிட்டு அங்கே சீலும் சைனும் வச்சு வாங்கிட்டு வரணும், இது மாதிரி அக்ரிமெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. செகண்ட் ஒன், நம்ம லோன் ப்ராசஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் எந்த பேங்க்கில் நமக்கு லோன் தராங்களோ அந்த பேங்க்கில் நம்மளுடைய அக்கௌண்ட்டில் சப்சிடி ப்ராசஸ் முடிகிற வரைக்கும் ஷூரிட்டி அமௌண்ட்டாக ஒன் லேக் டெபாசிட் பண்ணி மெயின்டைன் பண்ணணும். அது இல்லைனாலுமே நீங்கள் ஷூரிட்டிக்கு ஒன் லேக் வரைக்கும் ஜுவல்ஸ் இருக்குன்றதை கூட நீங்கள் காமிக்கலாம். இதோட நம்ம பேங்க்கில் மேண்டேட் ஃபார்ம்னு ஒன்று வாங்கணும். அது ஒன்றும் இல்லை, நம்மளுடைய அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷன்லாம் அதில் இருக்கும். ஜஸ்ட் ஒன் பேஜ் தான். ஸோ அதை கேட்டாலே கொடுத்துருவாங்க. ஸோ அதையும் நம்ம ஃபில் பண்ணி பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கணும். தேர்ட் ஒன், நம்ம ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரெடி பண்ணணும். இப்போ நூறு ஆடு வளர்க்குறதுக்கு இருபது லட்ச ரூபா வரைக்கும் தேவைப்படும் நான் முன்னாடி சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கு நம்ம டீட்டெயில்டு எஸ்டிமேட் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணோம். அதை வந்து லோக்கல் வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் நீங்கள் போய் அங்கே டாக்டர்ஸ் அப்ரோச் பண்ணினாலே உங்களுக்கு அதுக்கு கைட் பண்ணுவாங்க எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. அடுத்ததாக நம்ம எந்த இடத்துல ஆட்டுக்கொட்டை போட போகிறோமோ அந்த இடத்துடைய ஃபோட்டோ வேணும். அது ஜிபிஎஸ் கேமராவில் தான் எடுக்கணும். லேட்டிடியூட் லாஞ்சிடியூட் மென்ஷன் ஆகிற மாதிரி ஃபோட்டோ எடுத்து சப்மிட் பண்ணணும். N L M ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே ஒரு கொட்டா போட்டு வச்சுருக்கோம், நம்ம அதை வச்சு நம்ம மூவ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது மூவ் ஆகாது. இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த ப்ராசஸ்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் ஷெட்டே போட்டு காமிக்கணும். அடுத்ததாக bank last six month statement, cancelled cheque, Aadhaar card, PAN card, address proof, photo, community certificate. நாம் எது வரைக்கும் படிச்சிருக்கோமோ, இப்போ டுவெல்த் வரைக்கும் படிச்சிருக்காங்கன்னா உதாரணத்துக்கு அவங்களுடைய மார்க் ஷீட் வந்து சப்மிட் பண்ணலாம். அடிஷ்னலாக நம்ம ஆடு வளர்ப்புக்கு ட்ரைனிங்லாம் போயிட்டு அங்கே ட்ரைனிங் முடிச்சுட்டு சர்டிஃபிகேட்லாம் வாங்கியிருந்தீங்கன்னா அதையும் நீங்கள் சப்மிட் பண்ணலாம். அப்படி இல்லைனா நம்ம பேசிக்காகவே ஆடுகள்லாம் வளர்த்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா லோக்கல் வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நீங்கள் அதை சொன்னீங்கன்னா அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. நீங்கள் அதையும் நீங்கள் சப்மிட் பண்ணலாம். நாம இண்டிவிஜுவலாக இல்லாமல் பார்ட்னர்ஷிப்பில் இந்த பிஸ்னஸ் பண்ணுறோன்னா யார் பார்ட்னராக இருக்காங்களோ அவங்களுடைய ப்ரூஃபும் வேணும். Aadhaar, PAN, address proof, photo இதை சப்மிட் பண்ணணும். நம்ம ஒரு கம்பெனி ரன் பண்ணிக்கிட்டு இந்த என்எல்எம் ஸ்கீமில் அடிஷ்னலாக நம்ம இந்த ஒரு பிஸ்னஸாக பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கம்பெனியை ஆல்ரெடி ஜிஎஸ்டிலாம் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணியிருப்போம். அது மட்டும் இல்லாமல் வருமான வரி கட்டியிருப்போம். ஸோ அந்த ஐடி ஃபைல் பண்ணதையும் அந்த ரிப்போர்ட்டையும் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த டாக்குமெண்ட்டாக சப்மிட் பண்ணணும். இந்த ஸ்கீம், இந்த என்எல்எம் ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம கையில் கேஷ் இருக்கிறதுனால அட்வான்ஸாக ஆடுங்களுக்கு ஷெட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணால் ரிஜெக்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம ப்ராப்பர் கன்சர்னோட அவங்க ஒரு டைம் சொல்லுவாங்க. ஸோ அப்போ தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும். ஏன்னா அவங்க விசிட்லாம் வந்து பண்ணுவாங்க. ஏன்னா ஃபோட்டோகிராஃப் கூட நம்ம ஷெட்டெல்லாம் கட்டிட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பக்கூடாது. ஜிபிஎஸ் கேமராவில் நான் முன்னாடி சொல்லியிருப்பேன், பிளெயின் சர்ஃபேஸ் இவ்வளோ இடம் இருக்குது அப்படின்றத நம்ம பிளெயின் சர்ஃபேஸாக இருக்கும். ஸோ நம்ம அதை தான் ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும். இது இல்லாமல் நம்ம ஷெட் வந்து பரன் மேல் ஆடு அந்த ப்ராசஸில் தான் நம்ம கட்டணும். தரையிலேருந்து குறிப்பிட்ட உயரத்தில் வந்து ஆடு நிற்கிற மாதிரி தான் பண்ணணும். ஃப்ளாட் சர்ஃபேஸில் நிற்கிற மாதிரி நம்ம ஷெட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடாது. சப்போஸ் நமக்கு சப்சிடி ஓகே ஆகி இந்த ஸ்கீமில் நம்ம எலிஜிபிள் ஆனாலுமே கூட இந்த மெத்தடில் தான் நம்ம ஷெட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும். இப்போதைக்கு என்னுடைய ஃப்ரெண்டுக்கு இந்த ப்ராசஸ் தான் போயிட்டு இருக்கு. அப்கமிங் ஜேர்னியில் இனி வரக்கூடிய அப்டேட் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. If it is positive or negative எதுவாக இருந்தாலுமே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நம்ம ஜேர்னி கண்டினியூ ஆகணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.